துணிக்கடையில் நேர்த்தியாக தன் வேலையை செய்த காமராஜர் வரதராஜ நாயுடு, ராஜாஜி போன்றோரின் பேச்சால் கவரப்பட்டு அரசியல் மற்றும் சுதந்திர போராட்டங்களில் கவனம் செலுத்த ஆரம்பித்தார் காமராஜர். முதன் முதலில் சிறைச்சாலை சென்றது 1930இல் வேதாரண்ய உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்து கொண்டதற்காக. பின் விருதுநகர் வெடிகுண்டு வழக்கு, ஆகஸ்ட் புரட்சி, கள்ளுக்கடை மறியல், அந்நிய துணிகள் எதிர்ப்பு, வெள்ளையன வெளியேறு போன்ற பல்வேறு சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்று தனது 9 ஆண்டு இளம் வாழ்க்கையை சுமார் 3000 நாட்கள் சிறையில் கழித்தார் நம் பெருமைக்குரிய கிங்மேக்கர் காமராஜர். 1947இல் இந்தியா சுதந்திரம் அடைந்த பின் அரசியல் வாழ்க்கையை தொடங்கினார் நம் விடுதலை போராட்ட வீரர் காமராஜர். தனது பெரும் தியாகத்தாலும் சலியாத உழைப்பாலும் 1952ஆம் ஆண்டு சாத்தூர் தொகுதியில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வென்றார். 2 ஆண்டு கால பொற்கால ஆட்சியின் பலனாக 1954இல் தமிழகத்தின் முதல்வராக பதவியேற்றார் காமராஜர். தமிழகத்தில் காங்கிரஸ் கமிட்டி பெரும் செல்வாக்கை பெற மிக முக்கியமான கர்த்தாவாக திகழ்ந்தவர் நம் காமராஜர். காமராஜர் தனது 9 ஆண்டு கால முதல்வர் வாழ்க்கையில் செய்த சாதனைகள் 100 ஆண்டுகளுக்கு பேசும் அளவுக்கு தொலைநோக்கு பார்வையில் அமைத்து தனக்காக உழைக்காமல் மக்கள் நலனுக்காக உழைத்த ஒரே தலைவர் நம் படிக்காத மேதை காமராஜர் தான். அவரின் சாதனைகளை சொல்லி அளவிட முடியாது. உயர்ந்தோர் தாழ்ந்தோர் என பாகுபாடு இல்லாமல் அனைவரும் கல்வி கற்க 30,000க்கும் மேல் பள்ளிகள் தொடங்கினார். பள்ளிகள் மட்டும் தொடங்கினால் போதுமா, மாணவர்கள் வேண்டாமா? அதற்கு அவர் செய்த தந்திரம்தான் இலவச மதிய உணவு திட்டம். தன் பிள்ளையாவது பசி இல்லாமல் இருக்கட்டும் என பள்ளிக்கு அனுப்பிய பெற்றோரே அதிகம். 7% இருந்த கற்போரின் எண்ணிக்கை 37% மாற்றி புன்னகைத்தவர்தான் நம் புரட்சி தலைவர் காமராஜர். பள்ளி கல்வி மட்டும் போதுமா, வேலை வேண்டாமா என யோசித்தவர் பல புது புது தொழிற்சாலைகள் நிறுவி மக்களின் பசி பஞ்சம் போக்க வழிவகை செய்தவர். கல்வி தொழில் என்று மட்டும் நின்றுவிடாமல் மின் திட்டம், நீர்ப்பாசன திட்டம் போன்றவற்றிலும் காமராஜர் தனது சிறப்பான பணியை ஆற்றினார் என்று கூற வேண்டும். அவர் ஆட்சி காலத்தில் தொடங்கி இன்று வரை மக்களுக்கு பயன் தரும் திட்டங்கள் இலவச மதிய உணவு திட்டம், இலவச புத்தகம், சீருடை திட்டம், நெய்வேலி நிலக்கரி திட்டம், பெரம்பூர் ரயில் பெட்டி தொழிற்சாலை, திருச்சி பாரதி ஹெவி எலக்ட்ரிக்கல்ஸ், மேட்டூர் காகித தொழிற்சாலை, மேட்டூர் கால்வாய் திட்டம், காவேரி டெல்டா வடிகால் அபிவிருத்தி திட்டம் என அவரது பணிகள் நீளும். 3 முறை தமிழக முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்ட காமராஜர் அவர்கள் பதவியை விட தேசப்பணியும் கட்சி பணியுமே முக்கியம் என கருதி கே பிளான் எனப்படும் காமராஜர் திட்டத்தை கொண்டு வந்தார். அதன்படி கட்சியின் மூத்த தலைவர்கள் பதவிகளை இளைஞரிடம் ஒப்படைத்துவிட்டு கட்சி பணியாற்ற வேண்டும் கூறியது மட்டுமல்லாமல் தன்னுடைய முதலமைச்சர் பதவியை துறந்து பதவி ஆசை இல்லாத தலைவர் என நிரூபித்தவர் நம் காமராஜர். பிறகு அதே ஆண்டில் அக்டோபர் 9ஆம் தேதி அகில